அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நேற்றைய முன்தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மணிப்பூருக்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது மணிப்பூரில் பிரதமர் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு, கடுமையான போராட்டம். அனைத்து தரப்பு மக்களும் பிரதமருக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதுல என்னன்னா, கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக மணிப்பூரில் பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த பக்கம் சாவறது, அந்த பக்கம் சாவறது, இந்த பக்கம் வீடு கொளுத்துறது, இந்த பக்கம் வீடு கொளுத்துறது, இது போல இரு பெரு சமூகங்களுக்கு இடையே பெரும் பதட்டம் மணிப்பூரில் இரண்டு வருடமாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இந்த மணிப்பூரை ஒரு முறை கூட இதுவரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் இரு சமுதாயத்திற்கிடையே நீங்கள் அமைதி காக்க வேண்டும் என்று ஒரு முறை கூட சொல்லியதில்லை. ஆனால் இப்ப எலெக்ஷன் கிட்ட நெருங்குது. அதனால மணிப்பூருக்கு வர நினைக்கும் மோடி அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை அந்த மாநில மக்கள் தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் மிலிட்ரி இராணுவ வீரர்களை இறக்கி பத்தாயிரம் இராணுவ வீரர்களோடு பாதுகாப்பாக அந்த மணிப்பூருக்கு செல்கிறார். ஆனாலும் பொதுமக்கள் வரவேற்புக்கு யாருமே வரல. அதனால இந்த ஸ்கூல் பிள்ளைங்க இருக்குங்க இல்லையா, ஸ்கூல்ல இருந்து பிள்ளைகளை வர வைத்து லைனா நிக்க வச்சுட்டாங்க அந்த பசங்க. ஏன்னா மணிப்பூர் பசங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் இல்ல அந்த கலவரத்தை பத்தி. அதனால பிஜேபி கொடியை எல்லாத்தையும் உதறி விட்டு விட்டு இந்தியா தேசிய கொடியை பிடித்து கொண்டு நரேந்திர மோடி நரேந்திர மோடி என்று கத்துகிறார்கள். இந்த நரேந்திர மோடி பிரதமர் அவர்களுக்கு இது எவ்வளவு பெரிய அவமானம். நீங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய போராட்டம்னு. மணிப்பூரில் இப்படி கடுமையான எதிர்ப்பு நிலவி கொண்டு வருகிறது. அதோடு பிரதமர் அவர்கள் வந்து உடனடியாக சென்று விட்டார். இது எவ்வளவு பெரிய அவமானம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.